குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 7. இசக்காரின் வழிமரபினர். இசக்காரின் புதல்வர் தோலா, பூவா, யாசூபு, சிம்ரோன் என்னும் நால்வர். தோலாவின் புதல்வர் உசி, ரபாயா, எரியேல், யகுமாய், இபிசாம், செமுவேல். தோலாவுக்குப் பிறந்த அவர்கள் தங்கள் மூதாதை வீட்டுத் தலைவர்களாகவும் தங்கள் தலைமுறைகளில் வலிமைமிகு வீரர்களாகவும் திகழ்ந்தார்கள். தாவீதின் நாள்களில் அவர்களின் எண்ணிக்கை 22,600 இருந்தது. உசியின் புதல்வர் இஸ்ரகியா, அவர்தம் புதல்வர்களான மிக்கேல், ஒபதியா, யோவேல், இசியா என்னும் ஐவர். அவர்கள் யாவரும் தலைவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் மூதாதையர் குடும்பங்களின் தலைமுறை அட்டவணைப்படி போர் அணிகளில் 36,000 வீரர் இருந்தனர். ஏனெனில் அவர்களுக்கு மனைவியரும் புதல்வரும் ஏராளமாய் இருந்தனர். இசக்காரின் அனைத்து குடும்பங்களின் உறவின் முறையில் வலிமைமிகு வீரர் யாவரும் வழிமரபு அட்டவணையின்படி 87,000 பேர். பென்யமீன் மற்றும் தானின் வழிமரபினர். பென்யமீனின் புதல்வர் பேலா, பெக்கேர், எதியேல் என்னும் மூவர். பேலாவின் புதல்வர் எட்சபோன், உசி, உசியேல், எரிமோத்து, ஈரி என்னும் ஐவர். அவர்கள் தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களாயும் வலிமைமிகு வீரர்களாயும் திகழ்ந்தார்கள். அவர்களுள் வழிமரபு அட்டவணையில் குறிக்கப்பட்டோர் 22,034 பேர். பெக்கேரின் புதல்வர் செமிரா, யோவாசு, எலியேசர், எலியோனாய், ஓம்ரி, எரெமோத்து, அபியா, அனதோத்து, ஆலமேத்து. இவர்கள் யாவரும் பெக்கேரின் புதல்வர்கள். இவர்களின் தலைமுறை அட்டவணைப்படி தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களாகவும் வலிமைமிகு வீரர்களாகவும் திகழ்ந்தோரின் எண்ணிக்கை 20,200. எதியேலின் புதல்வர் பில்கான். பில்கானின் புதல்வர் எயூசு, பென்யமீன், ஏகூது, கெனானா, சேத்தான், தர்சீசு, அகிசகார். எதியேலின் புதல்வரான இவர்கள் யாவரும் தம் மூதாதையர் வீட்டு தலைவர்களாகவும் போருக்கு செல்லத்தக்க வலிமைமிகு வீரர்களாகவும் திகழ்ந்தார்கள். இவர்களின் எண்ணிக்கை 17,200. சுப்பிமும் குப்பிமும் ஈரின் புதல்வர்கள். ஊசிம் அகேரின் புதல்வர்.
நப்தலியின் வழிமரபினர். நப்தலியின் புதல்வர் யாத்சியேல், கூனி, ஏசேர், சல்லும். இவர்கள் பில்காவின் பேரப்பிள்ளைகள். மனாசேயின் வழிமரபினர். மனாசேயின் புதல்வர் அவரின் அரமேய மறுமனைவி பெற்றெடுத்த அஸ்ரியேல், கிலெயாதின் மூதாதையான மாகீர். குப்பிம், சுப்பிம் ஆகியோருக்கு மாகீர் பெண்களை மணமுடித்து வைத்தார். அவர் சகோதரியின் பெயர் மாக்கா. மனாசேயின் இரண்டாம் புதல்வரின் பெயர் செலொபுகாத்து. செலொபுகாத்திற்கு புதல்வியர் இருந்தனர். மாகீரின் மனைவி மாக்கா ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்து அதற்கு பெரேசு என்று பெயரிட்டார். அவர் சகோதரர் பெயர் செரேசு. பெரேட்சின் புதல்வர் ஊலாம், ரக்கேம். ஊலாமின் புதல்வர் பெதான். இவர்கள் மனாசே மகன் மாக்கீருக்கு பிறந்த கிலெயாதின் புதல்வர். கிலெயாதின் சகோதரி அம்மோலகேத்து பெற்றெடுத்தவர் இஸ்கோது, அபியேசர், மக்லா. செமிதாவின் புதல்வர் அகியோன், செக்கேம், இலிக்கி, அனியாம். எப்ராயிமின் வழிமரபினர். எப்ராயிமின் புதல்வர் சுத்தலாகு, அவர் மகன் பெரேது, அவர் மகன் தாகாத்து, அவர் மகன் எலயாதா, அவர் மகன் தாகாத்து, அவர் மகன் சாபாது, அவர் மகன் சுத்தலாகு மற்றும் ஏசேர், எலயாது ஆகியோர். இவர்கள் கால்நடைகளை கவர்ந்து கொள்ள சென்றபொழுது அந்நாட்டில் பிறந்து வாழ்ந்த காத்தின் புதல்வரால் கொல்லப்பட்டார்கள். அவர்களின் தந்தை எப்ராயிம் பல நாள்களாக புலம்பியழுதார். அவர்களின் சகோதரர் அவருக்கு ஆறுதல் கூற வந்தனர். எப்ராயிம் தம் மனைவியுடன் உறவு கொண்டார். அவர் கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுத்தார். அவர் அவருக்கு பெரியா என்று பெயரிட்டார். ஏனெனில் தீங்கு அவர் வீட்டை வந்தடைந்தது. எப்ராயிமின் மகள் செயேரா. இவர் கீழ் மேல் பெத்ஹோரனையும் உசேன் செயோராவையும் கட்டி எழுப்பினார். எப்ராயிமின் மற்ற புதல்வர் அவர் மகன் இரபாகு மற்றும் இரசேபு, அவர் மகன் தெலாகு, அவர் மகன் தாகான், அவர் மகன் லாதான், அவர் மகன் அம்மியூது, அவர் மகன் எலிசாமா, அவர் மகன் நூன், அவர் மகன் யோசுவா.
அவர்கள் உடைமைகளும் குடியிருப்புகளும் இவையே. பெத்தேல் அதன் சிற்றூர்கள், கீழ்ப்புறத்தில் நாரான், மேற்புறத்தில் கெசேர் அதன் சிற்றூர்கள், செக்கேம் அதன் சிற்றூர்கள், ஐயா அதன் சிற்றூர்கள். மனாசேயின் புதல்வரை அடுத்துள்ள பகுதிகளில் பெத்சான் அதன் சிற்றூர்கள், தானாக்கு அதன் சிற்றூர்கள், மெகிதோ அதன் சிற்றூர்கள், தோர் அதன் சிற்றூர்கள். இவற்றில் இஸ்ரேலின் மகன் யோசேப்பின் புதல்வர் வாழ்ந்து வந்தனர். ஆசேரின் வழிமரபினர். ஆசேரின் புதல்வர் இம்னா, இஸ்வா, இஸ்வி, பெரியா, இவர்களின் சகோதரி செராகு. பெரியாவின் புதல்வர் எபேர், பிர்சாவித்தின் மூதாதையான மல்கியேல். ஏபேருக்கு பிறந்தோர் யாப்லேற்று, சோமேர், ஓதாம், இவர்களின் சகோதரி சூவா. யாப்லேற்றின் புதல்வர் பாசாக்கு, பிம்காள், அஸ்வாத்து. இவர்களே யாப்லேற்றின் புதல்வர்கள். சொமேரின் புதல்வர் அகி, ரோகாகா, யெகுபா, ஆராம். அவர் சகோதரரான ஏலோமின் புதல்வர் சோப்பாகு, இம்னா, சேலேசு, ஆமாள். சோப்பாக்கின் புதல்வர் சூவாகு, கர்னொப்பேர், சூவால், பேரி, இம்ரா. பெட்சேர், ஓது, சம்மா, சில்சா, இத்ரான், பெயோரா. எத்தேரின் புதல்வர் எபுனே, பிஸ்பா, அரா. உல்லாவின் புதல்வர் ஆரகு, அன்னியேல், ரிட்சியா. ஆசேர் புதல்வருள் இவர்கள் யாவரும் தங்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வலிமைமிகு வீரர்களும் முதன்மை தலைவர்களுமாய் விளங்கினார்கள். அவர்கள் தலைமுறை அட்டவணைகளில் போருக்கு செல்லத்தக்க படை வீரரின் எண்ணிக்கை 26,000. பென்யமீனின் வழிமரபினர். பென்யமீனுக்கு பிறந்தோர் தலைமகன் பேலா, இரண்டாம் மகன் அஸ்பேல், மூன்றாம் மகன் அகிராகு, நான்காம் மகன் நோகா, ஐந்தாம் மகன் ராப்பா. பேலாவின் புதல்வர் அதார், கேரா, அபியூது, அபிசூவா, நாமான், அகோகு, கேரா, செபுபான், ஊராம். ஏகூதுவின் புதல்வர் இவர்கள் மானகத்திற்கு நாடு கடத்தப்பட்ட கேபாவின் குடிகளின் மூதாதை வீட்டு தலைவர்கள். நாமான், அகியா, கேரா என்ற எக்லாம். இவர் உசாவையும் அகியூதையும் பெற்றார். சகரயீம் என்பவர் தம் மனைவியரான கூசீம், பாரா என்பவர்களை தள்ளி வைத்த பின் மோவாபு நாட்டில் அவருக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஓதேசு என்னும் மனைவி மூலம் அவர் பெற்ற புதல்வர்கள் யோபாபு, சிபியா, மேசா, மல்காம், எயூசு, சாக்கியா, மிர்மா. சகரயிமின் புதல்வர்களான இவர்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்களாய் இருந்து வந்தார்கள். கூசி மூலம் சகரையும் அபிதுவையும் எல்பாகாலையும் பெற்றார். எல்பாகாலின் புதல்வர் ஏபேர், மிஸ்யாம், சாமேது. இவர் ஓனோ, லோது என்னும் நகர்களையும் சூழவிருந்த சிற்றூர்களையும் கட்டி எழுப்பினார். அய்யலோன் மற்றும் காத்து பகுதிகளில் வாழ்ந்த பென்யமீனியர். பெரியாவும் செமாவும் அய்யலோன் குடிகளின் மூதாதையர் வீட்டு தலைவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் காத்தின் குடிகளை துரத்தியடித்தார்கள். அகியோ, சாசாக்கு, எரோமோத்து, செபதியா, அராது, ஏத்தேர், மிக்கேல், இஸ்பா, யோகா என்போர் பெரியாவின் புதல்வர். எருசலேமில் வாழ்ந்த பென்யமீனியர்: செபதியா, மெசுல்லாம், இசுக்கி, ஏபேர், இஸ்மராய், இஸ்லியா, யோபாபு என்போர் எல்பாகாலின் புதல்வர். யாக்கிம், சிக்ரி, சப்தி, எலியோனாய், சில்தாய், எலியேல், அதாயா, பெரையா, சிம்ராது என்போர் சிமயி என்பவரின் புதல்வர். இஸ்பான், ஏபேர், எலியேல், அப்தோன், சிக்ரி, ஆனான், அனனியா, ஏலாம், அந்தோதியா, இப்தியா, பெனுவேல் என்போர் சாசாக்கின் புதல்வர். சம்சராய், செகரியா, அத்தலியா, யகரேசியா, எலியா, சிக்ரி என்போர் எரோகாமின் புதல்வர். இவர்கள் தங்கள் தலைமுறைகளில் மூதாதையர் வீட்டு முதன்மை தலைவர்களாய் இருந்தார்கள். இவர்கள் எருசலேமில் வாழ்ந்தார்கள். கிபெயோன் மற்றும் எருசலேமில் வாழ்ந்த பென்யமீனியர். கிபெயோனில் வாழ்ந்த கிபெயோனியரின் மூதாதை யெகியேல். அவருடைய மனைவியின் பெயர் மாக்கா. அவருடைய தலைமகன் அப்தோன். மற்றவர்கள் சூர், கீசு, பாகால், நேர், நாதாபு, கெதோர், அகியோ, செகேர், மிக்லோத்து. இவருக்கு சிமயா பிறந்தார். இவர்களின் வழிமரபினர் தம் உறவின் முறையாருடன் எருசலேமில் வாழ்ந்தனர். அரசர் சவுலின் குடும்பத்தினர்.
நேருக்கு கீசு பிறந்தார். கீசுக்கு சவுல் பிறந்தார். சவுலுக்கு யோனாத்தான், மல்கிசூவா, அபினதாபு, எஸ்பாகால் ஆகியோர் பிறந்தனர். யோனாத்தானின் மகன் மெரிபுபாகால். மெரிபுபாகாலுக்கு மீகா பிறந்தார். மீகாவின் புதல்வர் பித்தோன், மெலேக்கு, தரேயா, ஆகாசு. ஆகாசுக்கு யோயாதா பிறந்தார். யோயாதாவுக்கு பிறந்தோர் ஆலமேத்து, அஸ்மவேத்து, சிம்ரி. சிம்ரிக்கு மோட்சா பிறந்தார். மோட்சாவுக்கு பினியா பிறந்தார். இவர் மகன் ராப்பா. இவர் மகன் எலெயாசர். இவர் மகன் ஆட்சேல். ஆட்சேலுக்கு 6 புதல்வர் இருந்தனர். அவர்களின் பெயர்களாவன: அஸ்ரிகாம், பொக்காரு, இஸ்மாயேல், செயரியா, ஒபதியா, ஆனான். இவர்கள் அனைவரும் ஆட்சேலின் புதல்வர்கள். அவர் சகோதரரான ஏசேக்கின் புதல்வர் தலைமகன் ஊலாம், இரண்டாம் மகன் எயூசு, மூன்றாம் மகன் எலிப்பலேற்று. ஊலாமின் புதல்வர்கள் ஆற்றல் மிகு வீரர்களாயும் வில் வல்லோர்களாயும் விளங்கினார்கள். அவர்களுக்கு பல பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளுமாய் மொத்தம் 150 பேர் இருந்தனர். இவர்கள் யாவரும் பென்யமீனின் புதல்வர்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 9. சிறை மீண்ட மக்கள். இஸ்ரேல் அனைவரும் தங்கள் தலைமுறை அட்டவணையின்படி பதிவு செய்யப்பட்டனர். இப்பதிவுகள் இஸ்ரேல் அரசர்களின் வரலாற்று நூலில் எழுதப்பட்டுள்ளன. யூதா மக்கள் அவர்களது கிளர்ச்சியை முன்னிட்டு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டனர். தங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் நகர்களிலும் முதன் முதலாக குடியேறியவர்கள் இஸ்ரேலரும் குருக்களும் லேவியரும் கோவில் பணியாளர்களுமே. யூதா, பென்யமீன், எப்ராயிம், மனாசே மக்களுள் எருசலேமில் குடியிருந்தவர்கள். ஊத்தாய், இவர் அம்மியூதின் மகன், இவர் ஓம்ரியின் மகன், இவர் இம்ரியின் மகன், இவர் பானியின் மகன், இவர் யூதாவின் மகனாகிய பெரேசின் புதல்வருள் ஒருவர். சீலோன் மரபில் தலைமகன் அசாயாவும் அவர் புதல்வரும் ஆவர். சேராகின் புதல்வருள் யெகுவேலும் அவர் உறவினரும் 690 பேர் ஆவர். பென்யமீன் புதல்வருள் ஒருவரான சல்லு, இவர் மெசுலாமின் மகன், இவர் ஓதவியாவின் மகன், இவர் அஸ்னூவாவின் மகன்.
எரோகாமின் மகன் இப்னாயா. மீக்ரியின் புதல்வராகிய உசியின் மகன் ஏலா. இப்னாயாவின் புதல்வராகிய ரகுவேலுக்குப் பிறந்த செபதியாவின் மகன் மெசுல்லாம். தலைமுறை அட்டவணைப்படி இவர்களின் உறவினர் 956 பேர். இந்த ஆள்கள் அனைவரும் தங்கள் மூதாதையர் மரபில் குடும்பத் தலைவர்களாய் இருந்தார்கள். எருசலேமில் வாழ்ந்த குருக்கள். குருக்கள் யெதாயா, யோயாரிபு, யாக்கீன் ஆகியோர். அசரியா, இவர் இலிக்கியாவின் மகன். இவர் மெசுலாமின் மகன். இவர் சாதோக்கின் மகன். இவர் மெரயோத்தின் மகன். இவர் கடவுளின் இல்ல பொறுப்பாளரான அகிதூபின் மகன். அதாயா, இவர் மல்கியாவின் புதல்வரான பஸ்கூருக்கு பிறந்த எரோகாமின் மகன். மாசாய், இவர் அதியேலின் மகன். இவர் யாகிசெராவின் மகன். இவர் மெசுலாமின் மகன். இவர் மெசிலேமித்தின் மகன். இவர் இம்மேரின் மகன். அவர்களுடைய உறவினரும் தங்களுடைய மூதாதையர் மரபில் குடும்பத் தலைவர்களுமாயிருந்த ஆற்றல் மிகு வீரர் 1760 பேர். இவர்கள் கடவுளின் இல்ல பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். எருசலேமில் வாழ்ந்த லேவியர். எருசலேமில் வாழ்ந்த லேவியருள் ஒருவர் செமாயா. இவர் அசூபின் மகன். இவர் அஸ்ரிகாமின் மகன். இவர் அசபியாவின் மகன். இவர் மெராரியின் புதல்வருள் ஒருவர். பகபக்கர், எரேசு, காலால். ஆசாப்பின் புதல்வர் சிக்ரிக்கு பிறந்த மீகாவின் மகன் மத்தனியா. எதுதூனின் புதல்வரான காலாலுக்கு பிறந்த செமையாவின் மகன் ஒபதியா. நெற்றோபாயரின் சிற்றூர்களில் வாழ்ந்த எல்கானாவுக்கு பிறந்த ஆசாவின் மகன் பெரக்கியா. எருசலேமில் வாழ்ந்த கோவில் காவலர். வாயிற்காப்போர் சல்லும், அக்கூபு, தல்மோன், அகிமான் மற்றும் இவர்கள் உறவினர். சல்லும் இவர்களின் தலைவர். இவர்கள் இன்று வரை கிழக்கில் அரச வாயிலை காத்து வருகின்றனர். இவர்களே லேவியர் தங்கிய பாளையங்களின் காவலர்களாய் இருந்தவர்கள். கோராகின் புதல்வரான எபியாசாபுக்கு பிறந்த கோரேயின் மகன் சல்லுமும் அவர் தந்தையின் வீட்டாரும் உறவினருமாகிய கோராகியரும் கூடார நுழைவாயில் மேற்பார்வை பணிக்கு நியமிக்கப்பட்டிருந்தனர். முன்பே அவர்களுடைய மூதாதையர் ஆண்டவரது பாளைய வாயிலை காத்து வந்தனர். எலெயாசர் மகன் பினெகாசு முற்காலத்தில் அவர்களின் அதிகாரியாக இருந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்தார்.
மெசெலேமியாவின் மகன் செக்கரியா சந்திப்பு கூடார நுழைவாயிலின் காவலராக இருந்தார். நுழைவாயில்களை காப்பதற்கு தேர்ந்து கொள்ளப்பட்ட இவர்களின் எண்ணிக்கை 212. இவர்கள் தங்கள் சிற்றூர்களில் தலைமுறை அட்டவணைப்படி பதிவு செய்யப்பட்டவர்கள். இவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருந்ததால் தாவீதும் திருக்காட்சியாளர் சாமுவேலும் இவர்களை இப்பணியில் அமர்த்தினர். இவர்களும் இவர்கள் புதல்வரும் கடவுளின் இல்ல கூடாரத்தின் வாயில்களை காத்து வந்தார்கள். வாயிற்காப்போர் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய 4 பக்கங்களிலும் இருந்தனர். சிற்றூர்களில் இருந்த இவர்களின் உறவின் முறையினர் 7 நாள்கள் இவர்களோடு இருக்க மாறி மாறி வரவேண்டும். தலைமை வாயிற்காவலராகிய 4 லேவியரும் கடவுளின் இல்ல பண்டசாலைகளுக்கும் கருவூலங்களுக்கும் பொறுப்பாளர்களாய் இருந்தனர். காவல் காக்கும் பொறுப்பு அவர்களுக்கு இருந்ததால் அவர்கள் கடவுளின் இல்லத்தை சுற்றிலும் இரவில் தங்கியிருந்து காலைதோறும் கதவுகளை திறந்து விடுவார்கள். பிற லேவியர். அவர்களில் சிலரிடம் வழிபாட்டுக்குரிய கலன்களின் பொறுப்பு இருந்தது. அவற்றை உள்ளே கொண்டு போகும்போதும் வெளியே கொண்டு வரும்போதும் எண்ணி சரிபார்ப்பர். வேறு சிலரிடம் தட்டுமுட்டுகள், எல்லா புனித கலன்கள், மிருதுவான மாவு, திராட்சை ரசம், எண்ணெய், சாம்பிராணி, நறுமணப் பொருள்கள் ஆகியவற்றின் மேல் பொறுப்பு தரப்பட்டிருந்தது. குருக்களின் புதல்வர் சிலர் நறுமணப் பொருள்களிலிருந்து நறுமண எண்ணெய் தயாரிப்பர். கோராகியரான சல்லூமின் தலைமகன் மத்தித்தியா என்ற லேவியருக்கு தட்டை சட்டியில் பண்டங்கள் சுடும் பொறுப்பு விடப்பட்டிருந்தது. அவர்கள் உறவினராகிய கோகாத்தியரின் புதல்வருள் சிலருக்கு ஓய்வு நாள் தோறும் திருமுன் அடுக்கும் அப்பங்களை தயாரிக்கும் பொறுப்பு அளிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் லேவியரின் மூதாதையருள் பாடகராய் இருந்தோர் கடவுளின் இல்ல அறைகளிலேயே தங்கியிருந்தனர். ஏனெனில் அவர்கள் இரவும் பகலும் பணி செய்ய வேண்டியிருந்ததால் பிற பணியின்றி இருந்தார்கள். தலைவர்களாகிய இவர்களே தலைமுறை அட்டவணைப்படி லேவியருள் குடும்பத் தலைவர்கள். இவர்கள் எருசலேமில் குடியிருந்தார்கள். அரசர் சவுலின் மூதாதையரும் வழிமரபினரும். கிபெயோனில் வாழ்ந்த கிபெயோனியரின் மூதாதை யெயியேல். அவருடைய மனைவியின் பெயர் மாக்கா. அவருடைய தலைமகன் அப்தோன். மற்றவர்கள் சூர், கீசு, பாகால், நேர், நாதாபு, கெதோர், அகியோ, செக்கரியா, மிக்லோத்து. மிக்லோத்திற்கு சிமெயாம் பிறந்தார். இவர்களின் வழிமரபினர் தம் உறவின் முறையாரோடு எருசலேமில் வாழ்ந்தனர். நேருக்கு கீசு பிறந்தார். கீசுக்கு சவுல் பிறந்தார். சவுலுக்கு யோனாத்தான், மல்கிசூவா, அபினதாபு, எஸ்பாகால் ஆகியோர் பிறந்தனர். யோனாத்தானின் மகன் மெரிபுபாகால். மெரிபுபாகாலுக்கு மீகா பிறந்தார். மீகாவின் புதல்வர் பித்தோன், மெலேக்கு, தகரேயா, ஆகாசு. ஆகாசுக்கு யாரா பிறந்தார். யாராவுக்கு ஆலமேத்து, அஸ்மவேத்து, சிம்ரி என்போர் பிறந்தனர். சிம்ரிக்கு மோட்சா பிறந்தார். மோட்சாவுக்கு பினியா பிறந்தார். இவர் மகன் ரபாயா. இவர் மகன் எலெயாசர். இவர் மகன் ஆட்சேல். ஆட்சேலுக்கு 6 புதல்வர் இருந்தனர். அவர்களின் பெயர்களாவன: அஸ்ரிக்காம், பொக்காரு, இஸ்மாயேல், செயரியா, ஒபதியா, ஆனான். இவர்கள் அட்சேலின் புதல்வர்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 10. அரசர் சவுலின் இறப்பு. பெலிஸ்தியர் இஸ்ரேலரோடு போரிட்டனர். இஸ்ரேலரோ பெலிஸ்தியர் முன்பாக புறமுதுகு காட்டி ஓடினர். கில்போவா மலையில் வெட்டுண்டு வீழ்ந்தனர். பெலிஸ்தியர் சவுலையும் அவருடைய புதல்வரையும் துரத்தி பிடித்து சவுலின் புதல்வர் யோனாத்தான், அபினதாபு, மல்கிசூவா ஆகியோரை வெட்டி வீழ்த்தினர். சவுலுக்கு எதிராய் அவர்கள் கடும் போர் புரிந்தார்கள். வில்வீரர் அவரை கண்டுகொண்டதும் அம்புகளால் அவரை காயப்படுத்தினர். அப்போது சவுல் தம் போர்க்கலன் சுமப்போனை நோக்கி, விருத்த சேதனமற்ற இவர்கள் என்னை ஏளனம் செய்யாதபடி உன் வாளை உருவி என்னை கொன்றுவிடு என்றார். போர்க்கலன் சுமப்போன் மிகவும் அச்சமுற்று, அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றான். எனவே சவுல் தம் வாளை நட்டு வைத்து அதன் மேல் வீழ்ந்தார். சவுல் இறந்ததை அவருடைய போர்க்கலன் சுமப்போன் கண்டு அவனும் தன் வாளின் மேல் விழுந்து மடிந்தான். இவ்வாறு சவுலும் அவருடைய புதல்வர் மூவரும் மடிந்தனர். அவரோடு அவர் குடும்பம் முழுவதும் அழிந்தது. பள்ளத்தாக்கிலே குடியிருந்த இஸ்ரேல் மக்கள் தங்கள் படை புறமுதுகிட்டு ஓடியதையும் சவுலும் அவர் புதல்வரும் இறந்து போனதையும் கண்டு தங்கள் நகர்களை விட்டு தப்பியோடினார்கள். பெலிஸ்தியர் வந்து அவற்றில் குடியேறினர். மடிந்தோரின் உடைகளை உரித்தெடுக்க பெலிஸ்தியர் மறுநாள் வந்தபோது சவுலும் அவருடைய புதல்வரும் கில்போவா மலையில் விழுந்து கிடப்பதை கண்டனர். அவருடைய உடைகளை உரிந்து தலையை வெட்டி போர்க்கலன்களையும் எடுத்து கொண்டனர். பின்னர் தம் வழிபாட்டு சிலைகளுக்கு முன்னும் மக்களுக்கும் அந்த நற்செய்தியை அறிவிக்குமாறு பெலிஸ்தியர் நாடெங்கும் ஆள்களை அனுப்பி வைத்தனர். அவருடைய போர்க்கலன்களை தங்கள் தெய்வத்தின் கோவிலில் வைத்தனர். அவரது தலையை தாகோன் கோவிலில் கட்டி தொங்கவிட்டனர். பெலிஸ்தியர் சவுலுக்கு செய்ததையெல்லாம் யாபேசு கிலயாதில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் கேள்வியுற்றனர். அப்போது அவர்களுள் வலிமை மிக்கோர் அனைவரும் புறப்பட்டு சென்று சவுலின் பிணத்தையும் அவர் புதல்வர் பிணங்களையும் எடுத்து அவற்றை யாபேசுக்கு கொண்டு சென்றனர். அங்கிருந்த ஒரு கருவாலி மரத்தடியில் அவர்களுடைய எலும்புகளை அடக்கம் செய்து 7 நாள் நோன்பிருந்தனர். இவ்வாறு சவுல் தம் நம்பிக்கை துரோகத்தை முன்னிட்டு மடிந்தார். அவர் ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிக்காமல் அவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார். மேலும் அவர் இறந்தோரின் ஆவியிடம் ஆலோசனை கேட்டார், ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்கவில்லை. ஆகையால் ஆண்டவர் அவரை சாகடித்து அவர் அரசை ஈசாயின் மகன் தாவீதுக்கு கொடுத்தார்.